கரூர் மாவட்டத்திலே காவல்துறை மற்றும் நிதி நிறுவனங்கள் எல்லோரையும் அழைத்து ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் தமிழ்நாடு எக்ஸார்பிடன்ட் இன்ட்ரெஸ்ட் ஆக்ட் மற்றும் தமிழ்நாடு பி டிஎன்பிஐடி ஆக்ட் ஆகிய சட்டங்களின் சாராம்சம் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு, மேலும் ஆர்டிஓ அவர்கள் லைசன்ஸ் பெறும் முறை எப்படி, லைசன்ஸ் பெறாமல் மணி லெண்டிங் ஆக்ட் செய்யும் பொழுது நடக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, அதே போல் கடன் வாங்குபவர்களிடம் கடன் வசூலிக்கும் முறைகள் எப்படி என்ற விஷயங்களை விஷயங்களின் தொடர்பாக இந்த கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்தில் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இந்த ஃபைனான்ஸ் தொழிலை எப்படி செய்வது என்ற அறிவுரைகள் வழங்கப்பட்டது. இதன் மூலமாக மக்களுக்கு எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் கந்து வட்டி, மீட்டர் வட்டி, ராக்கெட் வட்டி போன்ற பல வட்டிகளிலிருந்து மக்களை பாதுகாக்கும் நோக்கில் இந்த கருத்தரங்கம் நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது மாதிரி எதுவும் கரூர் மாவட்டத்தில் இதுக்கு முன்னாடி எவ்வளவு புகார்கள் இது வந்து?
இல்லை, இது முன்னாடி இப்போ புகார்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ கரூர் மாவட்டத்தில் ஃபைனான்ஸ் கேபிட்டல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபைனான்ஸுக்கு வந்து பெயர் போன மாவட்டம் கரூர் மாவட்டம் என்பதனால் இந்த சட்டத்திட்டங்கள் தெரியாமல் ஃபைனான்ஸ் தொழில் நடத்தக்கூடாது என்ற நோக்கத்தோடு இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இல்லை, கந்து வட்டி வந்து கந்து வட்டின்னு இல்லை, நமக்கு வரக்கூடிய புகார்களின் எண்ணிக்கை பார்க்கும் பொழுது மற்ற மாவட்டத்தை விட கொஞ்சம் அதிகமாக இங்கே இருக்கிறது இயல்பு தான். ஆக அந்த சட்டத்திட்டங்களோட புரிதல் வந்து இங்கே இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இந்த
இல்லை, இப்போ இப்போ இந்த lack of knowledge of law is not an excuse. அதாவது சட்டத்தை பற்றி தெரியாது என்பது வந்து ஒரு டிஃபென்ஸாக எடுத்துக்க முடியாது. ஆகவே இப்போ புகாருக்கு புகார் வந்து புகார் கொடுக்க பெட்டிஷனில் வந்து உண்மைத்தன்மை இருக்கும் பொழுது அதுக்கு ஏற்ற நடவடிக்கை இருக்கப்படும் என்பது தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப இது இப்ப கரூர் மாவட்டத்துல எவ்வளவு நிறுவனங்கள் இருக்கு சார்? எவ்வளவு பேர் பதிவு பண்ணிருக்காங்க?
இப்போ பதிவு பெற்ற நிறுவனங்கள் குறைவாக இருக்குது, பதிவு பதிவு செய்யப்படாத நிறுவனங்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ரெவென்யூவில் சொல்கிறாங்க. ஆர்டிஓ அவர்கள் இந்த ஸ்பெஷல் கேம்ப் ஒன்று நடத்தி யார் யார் பதிவு செய்ய விரும்பணும்னு நினைக்கிறாங்களோ அந்த உரிய படிவத்தை நிரப்பி கொடுத்தா அதை வந்து பரிசீலனை செய்யப்படும்ன்ற இதையும் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக எதிர்காலத்தில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களுடைய எண்ணிக்கையை கூட்டுறதுக்கான முயற்சி நம்ம மேற்கொண்டு வரோம்.
ஓகே, அப்புறம்
எப்படி இப்போ இப்போ பதிவு இப்போ இப்போ புகார் வந்து பதிவு செய்யப்படாத நிறுவனங்கள்லேருந்து காசு வாங்குறதா இருந்தால் அவங்களுக்கு நாம் உதவி செய்ய முடியாது. பதிவு பதிவே செய்யாத நிறுவனங்கள் கடனே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த ஃபைனான்ஸை பற்றி ஒரு புரிதல் இருக்கக்கூடியவங்க தான் இந்த ஃபைனான்ஸ் தொழில் செய்யணும். அதுதான் வந்து சரியாக இருக்கும்.
இப்ப இது மட்டும் இல்லாம மற்றபடி இந்த கரூர் மாவட்டத்துல இந்த வேலை வாங்கி தர பணம் லோன் வாங்கி தரேங்கிற மாதிரி புகார்கள் நிறைய வந்திருக்கு.
அதுக்கு
நேற்று கூட கொண்டு போய் ஒருத்தர் வந்து பண்ணியிருக்காரு. அது மேல எப்படி நடவடிக்கை எடுக்கணும்?
அது நம்ம நம்ம அந்த அந்த விஷயத்தை வந்து தனியாக பேசுவோம். அதுக்கு அதுக்கான டீம்ஸும் நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஒரு சில நபர்கள் வந்து வேலை வாங்கி தர்றதா சொல்லி ஒரு சில புகார்கள் வந்த வண்ணம் இருக்குது. பட் இருந்தாலும் அதுக்கான சட்டப்படி நடவடிக்கை இருக்கும். இப்போ அதை பற்றின விவாதம் இல்லை. ஆ இல்லை, ஸ்பெஷல்னு எதுவும் இல்லை. மாவட்ட காவல் அலுவலகத்துக்கு நீங்கள் வரலாம், அல்லது துணை காவல் கண்காணிப்பாளரோட இல்லை காவல் நிலையத்தில் கூட புகார்களை தெரிவிக்கலாம். அது அது வந்து கூடிய சீக்கிரம் அவர் சொல்லுவாங்க, அறிவிச்சிருக்காங்க. Thank you very much. Right. ரொம்ப அருமையான கேள்வி கேட்டீங்க. இது என்கிட்ட பெட்டிஷனாக ஒருத்தர்
பணம் கொடு என்று எப்படி கேட்பது என்பதற்கு வழிவகை எதிலேயே கொஞ்சம் வைத்து விழிப்புணர்வு மிக அற்புதமாக செய்கிறீர்கள். மக்களுடைய மனதிலே இது மெதுவாக ரீங்காரமாய்.
ஃபைனான்சியர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். பத்திரிகை நிருபர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இந்த கலந்தாய்வு கூட்டம் இதுக்கு முன்னாடி எஸ்ஐ சொன்னது போல இந்த மாவட்ட மக்கள் உண்மையை எடுத்து சொன்னா அதை ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் நான் வேலை பார்த்த மாவட்டங்கள் அப்படி இல்லை. ஒரு நம்ம நம்ம யாருன்னு காட்டணும் அப்படின்னு ஒரு வீம்புக்காக செய்யக்கூடிய போக்கு இருக்கும். ஆனா இங்க உண்மையை சொன்னா பெரும்பாலும் ஏத்துக்கிற ஒரு மனப்பக்குவம் இருக்கு. ஆனா சட்டம் அலௌடு. அதாவது ஒருத்தர்கிட்ட ஒரு சொத்து இருக்கு, அதை ரெஜிஸ்டர்ட் மார்க்கேஜ் டாக்குமெண்ட் போட்டு உங்களுக்கு கொடுக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி அவர் பணம் கட்ட தவறிட்டா கோர்ட்ல போட்டு ஜப்தி ஆர்டர் வாங்கி டாக்குமெண்ட்ஸ் சரியா இருக்கிற பட்சத்துல உங்க பணம் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். நான் சொல்றது உண்மையா இல்லையா? ஸோ அதனால நீங்க பணத்தை மட்டும் கொடுக்கணும், ஆனா திருப்பியே கேட்கக்கூடாது, திருப்பி வசூல் பண்ணக்கூடாதுன்னு யாரும் சொல்லல. சட்டத்திட்டங்கள்ல இருக்கு. இது வந்து சிட் ஃபண்ட்ஸ் நடத்துறவங்க, மைக்ரோ ஃபைனான்ஸ் நடத்துறவங்க, என்பிஎஃப்சிஸ் கம்பெனி நடத்துறவங்க எல்லாருமே எப்படி வசூல் பண்றாங்கன்னா இப்படி லீகலா கோர்ட்ல வந்து இந்த நபர் என்கிட்ட கடன் வாங்கினாரு, ஆனா சொன்னபடி வட்டியும் செலுத்தல அசலும் செலுத்தல, என்கிட்ட இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர்ட் மார்க்கேஜ் டாக்குமெண்ட்டை வச்சு ஜப்தி ஆர்டர் வாங்கி within four to five months எல்லா டாக்குமெண்ட்டும் சரியா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு அந்த ஆர்டர் கிடைக்குது. நீங்க அதை ப்ரொசீட் பண்ணலாம். உங்க பணத்தை வந்து நீங்க திரும்ப பெறதுக்கான வழிமுறைகள் இருக்கு. அடு ஆனா நாம என்ன செய்யறோம், ஒரு சில இடங்கள்ல நடக்குது, பவர் ஆஃப் அட்டார்னின்னு ஒன்று வாங்குறோம். பவர் ஆஃப் அட்டார்னி வாங்கலாமா? அதே போல ஒரு படி அதிகமா போய் கிரையமே வாங்கிடுறது.
மணிலேண்ட் இல்லைன்னா நாங்க உறுப்பினராகவே சேர்த்தது. அந்த மாதிரி ஐயா அவர்களுக்கு தெரியும். பதினைந்து வருடங்களாக தொடர்ந்து அந்த மணிலேண்ட் லைசன்ஸ் இருந்தால் தான் நாங்கள் உறுப்பினராக அதில் சேர்த்துவோம். அதில் அப்படி இல்லாத பட்சத்தில் அது ஒண்ணுங்க. இன்னொன்று, அதிக வட்டி வாங்குறதையும் நாங்கள்.
கொண்டு அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும், மக்களும் நன்றாக இருக்க வேண்டும், கரூர் மாவட்டத்தில் குற்றங்கள் குறைய வேண்டும் என்பதற்காகவே இந்த மீடியா சார் வந்து அறிமுகம்.